அதுதான் இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வளர்பிறை பஞ்சமி வராகி அம்மனுக்கு இன்றைக்கி தேங்காயில் நெய் தீபம் போட்டால் அவ்வளோ ஒரு நல்லது. வளரக்கூடிய விஷயங்கள் நம்ம வேண்டிக்கிறது, இதெல்லாம் நான் வளர்ச்சி வரணும்னு வேண்டிக்கணும்னா கண்டிப்பாக வளர்பிறை பஞ்சமியில் தேங்காயில் நெய் தீபம் போடுங்க, அம்மாவுக்கு பூஜை பண்ணுங்கள், கண்டிப்பாக நிறைவேறும். அதேமாதிரி கோயிலுக்கு கூட போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து பூஜை பண்ணுறது இன்னமும் நல்லது, சிறப்புன்னு தான் சொல்லணும். அதேமாதிரி தேய்பிறை பஞ்சமிலையும் அதேமாதிரி நம்மளுடைய கஷ்டங்கள், என்னென்ன பிரச்சனைகள் எல்லாமே தேய்கிறதுக்கு ஆனால் ஒரு நாள் தேய்பிறை பஞ்சமி அன்றைக்கும் வந்து அம்மாவுக்கு விளக்கு போட்டு வேண்டிக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது நடக்கும். நான் இன்றைக்கி வந்து வளர்பிறை பஞ்சமிக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். கோயிலுக்கு போயிட்டு அந்த வீடியோவும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ வந்து அம்மாவுக்கு தேங்காயில் நெய் தீபம் போட்டாச்சு. தேங்காயில் நெய் தீபம் போட்டாச்சு. இப்போது நம்ம வந்து அம்மாவுக்கு அகல் விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அதையும் ஏற்றி வச்சாச்சு, பால் காய்ச்சி வச்சாச்சு. அம்மாவுக்கும் முருகனுக்கும் சரிசமமாக தான் வைப்பேன். ஏன்னா முருகருக்கு நேற்று செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணும் போதும் வந்து வேல் பூஜை பண்ணும் போதும் வந்து அம்மாவுக்கு வராகி அம்மாவுக்கு சங்கு, அப்புறம் வந்து சாலக்கிராம கல் எல்லாத்துக்கும் வந்து பூஜை செஞ்சோம். அதே மாதிரி வந்து அம்மாவுக்கு பூஜை செய்யும் போது இன்றைக்கி வராகி அம்மனுக்கு மட்டும் தான் செய்கிறேன். ஏன்னா நேற்று எல்லாருக்கும் பண்ணியாச்சுன்றதுனால இன்றைக்கி வராகி அம்மனுக்கு மட்டும்தான் செய்கிறேன். இப்போது அம்மாவுக்கு பூஜை செஞ்சுக்கலாம்.
ஓம் வாராகி தாயே வாராகி அம்மா வாராகி வருவாய் வாராகி. ஓம் வாராகி தாயே வாராகி அம்மா வாராகி வருவாய் வாராகி. வளமான வாழ்வு தந்திடும் வாராகி தாயே உந்தன் திருவருள் மந்திரம் தினசரி சொல்லிடும் யோகம் போதும் அம்மா.
ஓம் வாராகி தாயே சரணம்.
வளமான வாழ்வு தந்திடும் வாராகி தாயே உந்தன் திருவருள் மந்திரம் தினசரி சொல்லிடும் யோகம் போதும் அம்மா.
துயரில்லை தாயே உந்தன் ஜெய ஜெய மந்திரம் ஓத, பயமில்லை தாயே உந்தன் அபயக்கரம் உண்டு தாங்க. அலைகள் வந்தாடும் அரளி வனமாடும் அழகு வாராகி சரணமம்மா. மயில்கள் நின்றாடும் மயிலை பதிவாழும் மகாவாராகி சரணமம்மா.
நலம் தந்திடும் வாராகியே உன் நாமமே சரணம். வரம் தந்திடும் வாராகியே உன் பாதமே சரணம்.
வளமான வாழ்வு தந்திடும் வாராகித்தாயே உந்தன் திருவருள் மந்திரம் தினசரி சொல்லிடும் யோகம் போதும் அம்மா. உந்தன் திருநாமமே அதை சொல்லி துதிக்கும் வேளை இது தன்னில் கோடி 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 சுகமே அன்னை வாராகியே. மண்ணில் உயிர் வாழவே வழி சொல்லி சிரிக்கும் தேவி உனதெழில் காண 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 சுகம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வராகி அம்மாவுடைய சிலைக்கும் சூப்பராக பாருங்கள். அபிஷேகம் பண்ணி அம்மா ஜம்முன்னு சொன்ன நெல்லில் உட்காந்துட்டாங்க. பூவெல்லாம் பாருங்கள் சூப்பராக போட்டு. ஆனால் என்ன ஒன்றா அம்மா குட்டியாக இருக்கிறாங்க, தெரியுதுங்களா? நல்லா ஜூம் பண்ணி காட்டு மம்மி. இன்றைக்கி கோயிலில் இப்படி தான் மஞ்சள் முகத்தோட நல்லா குங்குமத்தோட அம்மா சூப்பராக இருந்தாங்க. அதேமாதிரி கோயிலில் பார்த்த மாதிரி அம்மா வந்து நான் மஞ்சளில் ஃபுல்லாகவே மஞ்சளில் அம்மாவை வச்சு குங்குமம் வச்சுருக்கிறேன். சூப்பராக இருக்கிறாங்க அம்மா வீட்லேயும். நெய் சிலுக்கிற மாதிரி அம்மாவுக்கு கோயிலில் வச்ச பழமும் ஒன்று வச்சுருக்கிறேன் அம்மா கிட்ட. நான் ஒவ்வொரு முறையும் போகும்போதெல்லாம் கோயிலில் இருக்கிற பழம் வாங்கிட்டு வந்து அம்மா மடியில் வச்சு இங்கேயும் வைப்பேன். ரொம்பவே நல்லது நடக்குது. எனக்கு என் மனசாட்சிக்கு நல்லது நடக்குது. எனக்கு ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. அம்மாவும் எங்களுக்கு கண் கூட வந்து போகிறாங்க. அதனால் நீங்களும் வந்து அந்த பயனை பெறணும். அம்மாவுடைய அருள் ஆசையை பெற்றுக்குங்க. யாருக்கெல்லாம் வந்து வராகி அம்மா பிடிக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, பாய்.